ஜெயலலிதா ஒரு இந்துத்துவவாதி அப்படின்னு சொல்லி பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மீண்டும் மீண்டும் அதிமுகவுடன் சண்டை செய்ய ரெடியானார். அதை ஒரு புஷ்பமாக இது எரிதை விட்டு டக்குன்னு அமைச்சிட்டாங்க. அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க. இப்போது உண்மையாகவே ஜெயலலிதா அவர்கள், முன்னாள் முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவவாதி தானா அப்படின்றதா இன்றைக்கி பெரிய அளவில் பேசும்போது பொருளாக மாறி இருக்குது. முன்றா நேற்று நடந்த விஷயம் நேற்றைக்கு பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. இன்றைக்கு நம்ம அதை தீர விசாரித்து தீர சில செய்திகளை சேகரித்து தான் அந்த வீடியோவை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறேன். ஜெயலலிதா அவர்களை ஒரு ஒரு முன்னாள் முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு இரும்பு பெண்மணியாக இருந்தவர், முன்னாள் முதலமைச்சர், ஒரு கட்சியை வந்து ஒரு பெண்மணியாக இருந்து இத்தனை ஆண்டு காலம் கட்டி காத்து வந்தார். அவரை எப்படி நீங்கள் இந்துத்துவா? ஸோ அது எல்லாத்தையும் பற்றி இந்த நம்ம தெளிவாக பார்ப்போம். உண்மையாகவே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவவாதியா இல்லையா அப்படின்றத தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மறைந்த முதல்வர்கள் ஜெயலலிதா போன்று எம்ஜிஆரை தொடங்கி பல சர்ச்சையான விஷயங்களில் இன்னும் மறைமுக வரலாற்று செய்திகளை தோன்றி என்னால் உங்ககிட்ட ஒரு சின்ன வீடியோவாக கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயமே இந்த ஜெயலலிதா இந்துத்துவவாதியா இல்லையா, இதுதான் டாப்பிக்கே. இந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா ஏன் அண்ணாமலை அவர்கள் இப்போ பேசணும்? இதுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஆறு காலகட்டங்களில் ஊழல் பெருச்சாளிகள் பெருசாக இருந்தாங்க. குறிப்பாக முதல்வர்களை அன்னைக்கு யார் காலகட்டத்தில் ஆட்சியில் இருந்தாங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அந்த தருணத்தில் இரண்டு பேருக்குமான அந்த அதிமுக பாஜக உறவு உடையுது. இந்த மாதிரி எங்கள் முதல்வரை நீ வந்து முன்னாள் முதல்வரை எங்கள் இதய தெய்வத்தை நீ எப்படி வந்து குறை சொல்லலாம், நீ எப்படி அபாண்டமாக பழி சொல்லலாம், அவங்க ஊழல் செய்த நீ பாத்தியா அப்படின்னு சொல்லி இரண்டு கட்சிக்கும் மோதல் உருவாகி வெளியே போனாங்க. ஆனால் அப்போ என்ன சொல்லப்படுது, கூட்டணி கட்சியில இருந்து கொண்டு அண்ணாமலை அவர்கள் நான் தான் முதல்வர் அப்படின்னு சொன்னதுனால பிரிஞ்சதாகலாம் சில விமர்சனங்கள் வந்துச்சு. சரி, இது எல்லாத்தையும் தாண்டி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் அணியான அந்த அதிமுக தலைமையிலான அணிக்கான இருவருக்குமான மோதல் பயங்கரமாக முட்டு ஆரம்பித்தது. பிறகு சமரசமாக இந்த மாதிரி நாங்கள் பாஜகவோட கூட்டணியிலேருந்து வெளியே வரோம், எங்களுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் அறிஞர் அண்ணாவை பேசுகிறாரு, ஜெயலலிதாவை பேசுகிறாரு. இப்படி பேச பேச அடுத்தது மோடி அவர்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது பத்தொன்பது ஏப்ரல் பத்தொன்பது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்கு முன்பு இங்கே பிரச்சாரத்துக்கு வந்த பிரதமர் மோடி அவர்கள் இந்த மாதிரி எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் புகழ்ந்து புகழ்ந்து தள்ளுறாரு. ஏன் அப்படின்னா பாஜகவை பொறுத்தளவே அது வேற வாய், இது நார வாயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கதை தான். ஒரு ஒரு பேச்சு ஒரு நாளைக்கு தான், அடுத்தது அது அடுத்த டாப்பிக்கை உருவாக்கி கொண்டு போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம ட்ரெண்டிங்கில் இருக்கணும். இப்போ நம்ம வந்து ட்ரெண்டிங்கில் இருந்தால் தான் அதே தான் நினச்சி கொண்டு அண்ணாமலை அவர்கள் பாஜக வந்து எப்படியாவது மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்தணும், மக்கள் மத்தியில் எப்படியாவது பாஜக கொண்டு சேர்க்கணும், தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை முழுக்க முழுக்க செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறார். ஒரு இந்துத்துவா கட்சியை இந்த அளவுக்கு பிரபலப்படுத்த நினைக்கிறார் அண்ணாமலை அவர்கள். தமிழ்நாட்டுக்கு ஏன் இந்த கட்சி தேவை, எதற்காக தேவைன்னு பல தரப்பட்ட அண்ணன் சீமான் அவர்களை போன்றவர்கள்லாம் கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கு அண்ணாமலை கிட்டேருந்து ஒத்த பதில் வரல.
ஆக இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் மீண்டும் மீண்டும் அதிமுகவினுடைய ஒரு முக்கிய முகமாக பார்க்கப்பட்ட பல வருடங்கள் கட்சியை ஆட்சியை கையில் வைத்து கொண்டு ஒரு சர்வாதிகார ஆட்சியை போன்று இல்லாமல் ஒரு சம ஒரு எப்படி சொல்ற ஒரு பெண்மணி ஆட்சி நடத்துகிறாங்க அப்படின்னா அது எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை வரும். அந்த பெண்மணி அத்தனை ஆண்டு காலம் ஆட்சியை கையில் வைத்து கொண்டு நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவி அவர்களை இந்த மாதிரி இந்துத்துவவாதி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். உண்மையாகவே ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவவாதியா இல்லையா அப்படின்றதான் இங்கே முழுக்க முழுக்க பார்க்கக்கூடிய விஷயம். பாபர் மசூதியை இடித்து விட்டு ராமர் கோயில் கட்டுவதற்கு அங்கே ஆயத்த பணி நடத்தி கொண்டிருக்கும் பொழுது ராமர் கோயில் கட்டலன்னு சொல்லி அதற்கு கரசேவைக்கு அனுமதி கொடுத்தது ஜெயலலிதா அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அதே சமயம் பாபர் மசூதியை இடித்து விட்டு தான் அங்கே கட்டணும் அப்படின்னு சொன்னதுக்கு எதிர்ப்பும் தெரிவிச்சாங்கன்ற மாதிரி சொல்லப்படுது. மீண்டும் அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் நம்ம ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி ரெண்டு அக்டோபர் மாத இறுதியில் ஒரு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. கட்டாய மதை மாற்ற தடை சட்டம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த சட்டத்தில் மக்கள் மத்தியில் பெரிய எதிர்ப்பு கிளம்புனது. இப்போதைக்கு எதுக்கு கட்டாய மதம் மாற்ற தடை சட்டம்? யாருமே யாருமே இங்கே கட்டாயமாக மதம் மாட்டலை. அவங்களுக்கு விருப்பம் என்னமோ அவங்க அதை வந்து பின்தொடர்ந்து போகிறாங்க. ஏன் இந்து மதத்தை விட்டு வெளியே போகிறாங்க? இந்த கேள்வி அண்ணாமலை அவர்கள் அப்போ கேட்டிருக்கணும்ல. கட்டாய தடை சட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா இந்த ம ஒரு மதத்தை விட்டு ஒரு மதத்துக்கு போகக்கூடாது. ஏன் போகிறாங்க? இந்து மதத்தில் இருக்கக்கூடிய உங்களை போன்ற போலியான ஆட்கள், போலியான பின்பம் உடைக்கப்படுகிறது. ஒரு இந்து மதத்தில் மட்டும்தான் நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன்ற ஒரு ஒரு கோட்பாடு இருக்குது. இஸ் இஸ்லாமியத்திலேயோ கிறிஸ்தவத்திலேயோ அந்த மாதிரி கோட்பாடு இல்லை. யார் வந்தாலும் ஆலயத்துக்குள்ளே வரவேற்கிறாங்க, யார் வந்தாலும் அவர்களுக்காக ப்ரேயரோ தொழுவையோ பண்ணுறாங்க. ஆனால் இந்து மதத்தில் அப்படி இருக்கா? அதுக்காகத்தான் இப்படி இந்த கேள்வியை ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றுல ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் மாத இறுதி கட்டாய மதம் மாற்ற தடை சட்டத்தை ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வராங்க. மீண்டும் பலத்த எதிர்பார்ப்பு வருது. அடுத்தமே உடனடியாக நாடாளுமன்ற தேர்தல் வருது. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி வைக்கிறாங்க. மக்கள் அதற்கு தக்க பதிலடி கொடுத்தாங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு. மீண்டும் அந்த கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்து அவங்களே வந்து திருப்பி வாபஸ் பெறாங்க. இந்த மாதிரி வேணாம், இது மக்கள் மத்தியில் பெரிய அளவில் இதாகுதுன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோவில்களுக்குள்ள, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு நினைக்கிறேன், அந்த மிருகங்கள் வதை அந்த ஒரு தடை சட்டத்தை மீண்டும் வந்து இது பண்ணி இந்த மாதிரி கோவில்களில் மிருகங்களை பலியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து பெரிய அளவில் தமிழ்நாடு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கோவில் பக்தர்கள் மத்தியில் பெரிய அளவில் அடிவாக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு நேர்த்தி கடன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதுக்காக மிருகங்களை ஆசையாக வளர்த்து அதுக்கு கடவுளுக்காக காணிக்கையாக கொடுக்கப்பட்டு, இது இதில் மட்டும் இல்லை, கிறிஸ்தவத்திலையும் இருக்குது, இஸ்லாத்துலேயும் இருக்குது, இப்படி ஏனைய மதத்துலேயும் இந்த மாதிரி ஒரு இது இருக்குது. அது நம்ம முழு மனதோடு செய்வது தான் மேட்டரே தவிர யாரும் கட்டாயப்படுத்தி நீ ஆடு தான் வெட்டணும், நீ கோழி தான் வெட்டணும், நீ மாடு தான் வெட்டணும் யாரும் கட்டாயப்படுத்தலை. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அதுக்கு ஒரு முட்டுக்கட்டையை போட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது, கோவில்களில் மிருகங்கள் வதை செய்வதை நான் வந்து உண்மையை கண்டிக்கிறேன்னு சொல்லி அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. இப்படி எல்லாத்துலேயுமே தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணவும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை ஒரு இந்துத்துவவாதின்னு சொல்லி சித்தரிக்க ஆரம்பித்தாங்க. அவர்கள் ஒரு பிறப்பாலேயே வந்து பெங்களூர்லேயே பிறந்தவர்கள், கர்நாடகாவை சேர்ந்தவர்கள், ஒரு பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர்கள், இந்த மாதிரி தான் சொல்லப்படுது. அது உண்மையாக பொய்யான்றது தெரியல. மேபி உங்களுக்கு தெரிஞ்சால் உண்மையாகவே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர் தானா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னொரு நாள் ஜெயலலிதாவை பற்றி ஒரு இன்னும் இன்டெப்த்தாக முழு ஹிஸ்ட்ரியோடு நான் வந்து ஒரு வீடியோவை உங்களுக்காக மேக் பண்ணுறேன். இன்னும் சில நாட்களில் அந்த வீடியோவும் இப்போ தான் கொஞ்சம் தேடுதலில் இருக்குது, வந்ததும் மேபி ஒரு வீடியோவாக அதை ரெடி பண்ண முயற்சிக்கிறேன். அதை தொடர்ந்து இப்படி எல்லா பக்கமுமே இந்து மக்களுக்காக, இந்து மக்கள்னு சொல்லக்கூடாது மன்னிக்கணும், இந்துத்துவாவுக்காக அதை வந்து ஆதரிப்பாக செய்தவர்கள் இந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா அதனால தான் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் இப்போ வந்து இந்த மாதிரி இந்துத்துவாவுக்கு ஆதரவாக இருந்தவர். முக்கியமாக ராமர் கோவிலை கட்டுவதற்கு மிக மிக ஒத்துழைப்பு கொடுத்தவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அவர் இன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தாருன்னா ராமர் கோவிலை போயிட்டு தான் நீ வந்திருப்பார். நான் அவங்க அந்த அளவுக்கு இந்துத்துவாவுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க. இந்துத்துவா என்பது வாழும் முறை அப்படின்னு சொல்லி திருப்பதி நாராயணன் இருக்கார்ல, அவர் அப்பப்போ ஏதாவது ஒன்று பேசிட்டு போவாருங்க. அவர்லாம் வந்து சீன்லேயே எடுத்துக்கூடாதுன்னா அவர்லாம் பேட்டி எடுத்து போடுறாங்க பாருங்க, அவங்கள சொல்லணும். ஏன்னா இங்கே ஒரு மாதிரியான கல அரசியல் போயிட்டுருக்கு. எப்பயாவது அண்ணாமலை அவர்கள் ட்ரெண்டிங்லேயே இருந்துகிட்டு இருக்கணும். ஏன் சம்மந்தம்லாம் இப்போ எதுக்கு பேசணும் சொல்லுங்கள்? இப்போ இருக்கிற நடைமுறை என்ன? நீங்கள் ஓட்டு வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா? நீங்கள் எத்தனை சீட்டு, நானூறு சீட் சொன்னீங்களே, நானூறு சீட்லேருந்து வாங்குவீங்களா இல்லை ஜெயிப்பீங்களா தப்புவீங்களா முதல்ல அப்படின்றதெல்லாம் கேள்வியே கிடையாது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நானூறு சீட்டுன்னு சொல்லியிருந்த அண்ணாமலை போய் சீட்டு எண்ணிக்கை முக்கியம் இல்லை, வாக்கு எண்ணிக்கை தான் முக்கியம். எத்தனை வாக்கு வாங்கியிருக்கோன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமானவர்களே உங்களுக்கு இருக்குது. சீமான் அந்த மாதிரி நான் பாஜக வந்து என்னோட ஒரு ஓட்டு வாங்கிடுச்சுன்னா நான் கட்சியை கலைச்சிறேன்னு சொல்லிட்டு இவர் ஒரு புருடா விட்டுட்டு இவர் ஒரு பக்கம் போயிடுறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முதல்ல அக்கா விஜயலட்சுமி அவர்கள் கேள்விக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பதில் சொல்லட்டும், அப்புறம் நம்ம பேசிக்கலாம்னு சொல்லி இந்த மாதிரி மடைமாற்ற அரசியலை செய்கிறது. எத்தனை சீட்டு வாங்க போறீங்க? நானூறு நானூறுன்னு தம்பட்டம் அடிச்சிங்க. ஆனால் இப்போ நானூறுன்ற இதுலேருந்து இறங்கி வந்து இப்போது சீட்டாக முக்கியம், வாக்கு எண்ணிக்கை தான் முக்கியம்னு சொல்லி ஒரு போடு போடுறீங்க. ஏன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் ஜெயிக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ உங்களால் தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாது, உங்களால் எம்பியோ எம்எல்ஏவோ தனியாக நின்று வாங்க முடியாது, மக்கள் அதை ஆதரிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு தான் நாலு ஒன்றுக்கு இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன்னு சொல்லி ஒரு ட்ரெண்டிங்லேயே இருக்கணும், நம்ம ட்ரெண்டிங்லேயே போகணும்னு சொல்லி ஒரு விஷயத்த செய்கிறார் அண்ணாமலை அவர்கள். இப்படி ஒரு விஷயம் சொல்ல அந்த விஷயம் மிகப்பெரிய அளவில் பேச முடியாது. அன்றைக்கி நான் பேசலையா, ரெண்டு நாள் ஆயுமே நான் பேசலையா? நீங்கள் அது போல் ஒரு விஷயங்களை அண்ணாமலை அவர்கள் கையில் எடுக்கிறார். கையில் எடுத்த பிறகும் இந்த விஷயம் பெரிய அளவில் பூகம்பம் ஆகுது. ஆனால் அதிமுக தரப்புலேருந்து என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இரு பக்கமும் இருந்தவர் தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு அந்த ரம்ஜான் நோன்பு காலத்தில் கஞ்சி வழங்க ஏற்பாடு பண்ணவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அரசு தரப்பிலிருந்து.
கிறிஸ்தவத்திற்கு எருசலேமுக்கு செல்வதற்கு அவங்களுக்கு ஆயத்த பணிகளை செய்து முடிக்க ஒரு உத்தரவிட்டவர் தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஆக இந்த மதம் என்பது எம்மதமும் சம்மதம் என்ற மாதிரி வாழ்ந்தவர் தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் போன்ற சில வாக்குவாதங்களை முடிவெற்றிருக்கிறாங்க. இதற்கு என்னதான் வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று எடப்பாடி தலைமையிலான அணி, ஒன்று எடப்பாடி பவர்ஃபுல்லான தலைவரை மாதிரி பேச ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் விமர்சிக்க கூடாது, தப்பு, நாங்கள் நீதிமன்றம் சொல்லுவோம், எங்கள் தலைவரை விமர்சிப்பு உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்னு சொல்லி ஒரு ஒரு பவர்ஃபுல்லான லீடராக மாறணும், பேசணும். அதற்கு எடப்பாடிக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா எப்போ வேணால் மீடியா அவர்களுக்கு ரெடியாக இருக்குது. சவுக்கு சங்கர் வழக்காக இருக்கட்டும், இன்னைக்கு பல டெண்டர் வழக்காக இருக்கட்டும், எல்லாமே எடப்பாடி கைவசம் இருக்குது. ஏறக்குறைய பல ஆயிரம் கோடி சொத்துக்கு அதிபதியாம் edapadi palanisamy அவர்கள். இப்படி பல விஷயங்கள்ல எடப்பாடி சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அவர் யாரை வேணால் விமர்சிச்சுட்டு போகணும். எனக்கு என் தலைப்பு என் தலைமைக்கு கத்தி வராமல் இருக்கா, அது வரைக்கும் என்ன சந்தோஷம் நினச்சிட்டு போயிடுவார். ஆக இது போன்ற வேலைகளை ஒன்று ஏன் பாஜக பற்றி பேசவங்க முடியாது சொல்லுங்கள்? எடப்பாடி பழனிசாமியும் முன்னாள் முதலமைச்சர் இருக்கக்கூடிய edapadi palanisami, ஜெயக்குமார் இவங்கெல்லாம் பாஜக பற்றி விமர்சிக்க முடியாது. நாலு ஒன்றுக்கு ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு தெரியாங்க பாஜக தலைவர்கள்லாம். அண்ணாமலை போன்ற ஆட்கள், மோடியை பார்த்தீங்கன்னா நாலு ஒன்றுக்கு ஒவ்வொரு பொய். இன்னைக்கு தேர்தல் விதிமுறை நடைமுறை இருக்குன்னு தெரிஞ்சுமே கன்னியாகுமரி வராரு, அதுக்கு தேர்தல் ஆணையமும் அனுமதி கொடுக்குது அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஒரு சர்வாதிகார ஆட்சியாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பேர்பட்ட ஆட்கள் தன்னை ட்ரெண்டிங்கில் இருக்கணும் அப்படின்றதுக்காகவே தினம் ஒரு பொய்யை சொல்கிறாங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவவாதியாகவே இருக்கட்டும், இப்போ அது தேவையா? அவங்க மறைஞ்சு போயிட்டாங்க, செத்து போயிட்டாங்க, உயிரோடு இல்லை. உயிரோடு இருக்கும் பட்சத்தில் பேசுகிறீங்கன்னா அது ஒரு ஓகே. தலைவர்களை சீண்டுவது எந்த விதத்திலும் நியாயம் அல்ல, நியாயமற்றது அப்படின்றதான் இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவே இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவவாதியாகவே இருக்கட்டும், இப்போ அதற்கான தேவை என்ன? மக்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய இந்துத்துவா தேவை இல்லை. அதுக்கு வட மாநிலங்களே உங்களுக்கு ஒரு சாட்சியாக இருக்கும். உத்தரப்பிரதேசத்தில் ராகுல் காந்தியுடைய தேர்தல் பரப்பின் போது எக்கச்சக்கமான மக்கள், அதிலே தெரிஞ்சிருக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய இந்துத்துவா அங்கே வேலையாகலை அப்படின்னு சொல்லி. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி வரக்கூடிய தலைமுறைகளுக்கு நல்லதை சொல்லி பழகுங்கள். அண்ணாமலை அவர்களே நாளொன்றுக்கு ஒரு பொய்யை புரட்டுகளை உருட்டி விட்டு எத்தனையோ விஷயங்கள் நடக்குது, அதுக்கெல்லாம் கண்டிக்க மாட்டீங்க. பாஜக தலைமையில இருக்கக்கூடிய மாநிலங்களில் பல முறைகேடுகள் நடக்குது, பல பெண்கள் கற்பழிக்கப்படுறாங்க, பல சிறுவர் சிறு பெண்கள் சிறு பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்படுறாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் சொல்யூஷன் கொடுங்க, அதுக்கு கண்டித்து பேசுங்க. ஆனால் பாஜக சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் கூட இந்த அண்ணாமலை அவர்கள் பேசினதே கிடையாது. இப்படி இருக்கும் பட்சம் உங்களை எப்படி தலைவராக ஏற்றுக்க முடியும்? தமிழ்நாடு மக்கள் அந்தளவுக்கு என்ன கேனையாக இருக்காங்க, இல்லை அந்தளவுக்கு அறிவு இல்லாமல் இருக்கிறாங்களா? மன்னிக்கணும் இவ்வளவு கடுமையாக வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்கு. ஏன்னா இன்றைக்கி ஊர்களில் பார்த்தீங்கன்னா எனக்கு பாஜகவில் போஸ்டிங் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன கொள்கை, என்ன சித்தாந்தம் எதுவுமே தெரியாத நபர்களுக்கு போஸ்டிங்கை வைத்து, அதாவது அந்த பதவியை வைத்து ஆசை வார்த்தை காட்டி அவர்களை தன் பக்கம் இழுக்க பார்க்கிறார்கள் பாஜகவினர். மிக மிக தெளிவாக இந்த அரசியலை நம்ம நுட்பமாக அணுக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்போது ஜெயலலிதா, அடுத்து யாரை, அடுத்து கலைஞர் வருவார், இன்னும் அடுத்து விஜயகாந்த் வருவாங்க. இப்படி யார் யாரை பேச போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம்.
அடுத்து அண்ணாமலை அவர்கள் யாரை பற்றி பேசுகிறார் அப்படின்ற அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது? உண்மையாகவே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவவாதி தானா, தீவிர இந்துத்துவவாதி தானா அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. ஆனால் அதிமுக தரப்புல இருந்து அவர் வந்து எம்மதமும் சம்மதமும் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்ற நிகழ்ச்சியில் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். அதுவரையும் உங்கள் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.